எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவா என்றீரே, பூமியின் தூளை போல் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீரே. பெத்தேல் இது வானத்தின் வாசல், என் ஏசையாம் ஆசீர்வாதத்தின் வாசல். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை நிறைவேற்றும் அளவும் கல் வந்தாலும் சொல் வந்தாலும் கலங்காதங்க, பயப்படாதங்க, கலங்காதங்க. ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க, புலம்பாதங்க, துதிங்க, செபிங்க, விசுவாச அறிக்கையிடுங்க. அந்த வார்த்தை நிறைவேறும். அதற்கு மேலாகவும் நீங்க அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. இடையில பாருங்க, கல் வரும், ஆமென், சொல் வரும், மந்திரவாதங்கள் வரும், பில்லிசுனே வரும், போராட்டம் வரும், மனிதர்கள் வருவாங்க. ஆனாலும் உங்கள் லக்கை நீங்கள் அடைஞ்சே ஆகணும். எனக்கு அவர் சொன்ன வார்த்தை நிறைவேற்றியே எனக்கு ஆவார். அல்ல, கல் வந்தாலும் சொல் வந்தாலும் புயல் வந்தாலும் பெரும் காற்று வீசினாலும் பெரும் மழையே பெய்தாலும் எவ்வளோ பெரிய பிரச்சனை பாடு வந்தாலும் எங்கள் அப்பா சொன்னதை செஞ்சு முடிப்பார் சொல்லி லக்கை நோக்கி நான் ஓடுவேன், அதை அடைந்தே தீருவேன் என்று சொல்லி பாருங்க. ஒரு விசுவாச அறிக்கையிடுங்க. ஹல்லேலூயா. இப்போ இருக்க பிரச்சனைகள் பாடுகள் உங்களை ஒன்றுமே சேதப்படுத்த முடியாது. ஹல்லேலூயா. அது என்ன பிரச்சனையாக இருந்தால் என்ன பாடாக இருந்தாலும் ஹல்லேலூயா கர்த்தரை நோக்கி ஓடும் பொழுது ஹல்லேலூயா திறக்காத கதவுகள் அவங்களுக்கு என்ன செய்யும்? திறக்கும். ஹல்லேலூயா. அடைப்பட்ட கதவுகள் திறக்கும். புது வழி உங்களுக்காக திறக்கும். ஹல்லேலூயா. ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்னார், ஆதியாகமம் 12 ஹல்லேலூயா 1-லிருந்து வாசிக்கும் பொழுது, கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு போ. புறப்பட்டு நான் உன்னை காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும்.
ஹல்லேலூயா. வார்த்தை கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். ஆனால் இடையில நீங்கள் பார்க்கும் பொழுது எத்தனை பாடு ஆபிரகாமுக்கு. ஹல்லேலூயா. இதே அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது பாருங்க, ஹல்லேலூயா, 11ஆம் வசனத்தில் அந்த 10ல இருந்த அந்த தேசத்தில் பஞ்சம் உண்டாயிட்டு, தேசத்தில் பஞ்சம் கொடிதாக இருந்தபடி ஆபிரகாம் எகிப்து தேசத்தில் தங்கும்படி அவ்விடத்துக்கு போனான். அவன் எகிப்துக்கு சமீபமாய் வந்தபோது தன் மனைவி சாராயை பார்த்து, நீ பார்வைக்கு அழகுள்ள ஸ்திரீ என்று அறிவேன். எகிப்தியர் உன்னை காணும்போது இவள் அவனுடைய மனைவி என்று சொல்லி என்னை கொன்று போட்டு அவள் உன்னை உயிரோடு வைப்பார்கள். ஆகையால் உன் நிமித்தம் எனக்கு நன்மை உண்டாகும்படி உன்னாலே என் உயிர் பிழைக்கும்படிக்கு நீ உன்னை என் சகோதரி என்று சொல்லு என்று சொன்னான். அல்லேலூயா. சொந்த மனைவியை கூட சகோதரி என்று சொல்லக்கூடிய நிலைமெல்லாம் வருது பாருங்க. கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்துக்கும் அதுக்கு எதுவுமே இல்லாத அளவுக்கு பாருங்க பாடுகள். ஹல்லேலூயா. பஞ்சம் வந்துட்டு எகிப்துல. ஹல்லேலூயா. தங்கும்படி அவ்விடத்துக்கு போனாரா பாருங்க. ஹல்லேலூயா. ஆனாலும் ஹல்லேலூயா, அடுத்தடுத்து நம்ம வாசிக்கும் பொழுது நிறைய பாடுகளும் துன்பம் அனுபவிக்கிறார். ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் சொன்ன நிறைவேற்ற வல்லவர். 17ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது ஆபிரகாம் 99 வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. ஹல்லேலூயா. நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். அப்பொழுது ஆபிரகாம் முகப்புற விழுந்து வணங்கினான். தேவன் அவனோடு பேசி, நான் உன்னோடு பண்ணுகிற என் உடன்படிக்கை என்னவென்றால், நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, இனி உன் பேர் ஆபிரகாம் எனப்படாமல் நான் திரளான ஜாதிகளுக்கு தகப்பனான ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் எனப்படும். உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்கி உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள். ஹல்லேலூயா. திரும்பமா கர்த்தர் என்ன செய்றார்? இந்த வார்த்தையோடு பேசுகிறார். ஏன்னா இடையில பாருங்க, ஆபிரகாம் குழந்தை இல்லாதனால ஹல்லேலூயா ஆகார தன் மனைவியாக ஹல்லேலூயா ஹல்லேலூயா சாரா வந்து என்ன செய்கிறா? கொடுக்குறா. அது நிமித்தம் பாருங்க ஹல்லேலூயா பாடுகள் பிரச்சனைகள் வருகிறது. அதனால பாருங்க சொல்றாரு, நீ ஹல்லேலூயா நீ உத்தமனாயிரு, நான் உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன். ஹல்லேலூயா. குழந்தை இல்லை, ஒரு குழந்தை இல்லாத ஒரு மனிதன்கிட்ட போய் உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன்னு கர்த்தர் சொல்றார். ஆனால் சொல்றான், சர்வ வல்லமுள்ள தேவன்.
நான் சர்வத்தையும் செய்கிறதுக்கு வல்லமை எனக்கு உண்டு. சர்வ வல்லமுள்ள தேவன் பாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு வாக்குத்தத்தம் நிறைவேற முடியாதபடி இப்படிப்பட்ட இடையில பிரச்சனைகள், பாடுகள், கர்த்தரை விட்டு வழி விலகி போற மாதிரி காரியம் நடந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் பயப்படாதங்க. கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேற முடியாதபடி என் பிள்ளைகள் தவறான வழியில போகிறாங்களே, என் கணவன் சரியில்லை, மனைவி சரியில்லை, எப்படி வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆனால் பாருங்க, ஒரு வீட்டில் ஒரு நபர் தேவனோடு சஞ்சரிக்கும் பொழுது, விசுவாச அறிக்கையிடும் பொழுது, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாய், அவர் சர்வாதிகாரியாய், ஹல்லேலூயா, ஆபிரகாமுக்கு அற்புதங்களை செய்தார். அது சொல்றாரு பாருங்க அந்த வார்த்தையை, திரளாய் பெருக பண்ணுவேன். ஹல்லேலூயா. மீண்டும் மீண்டும் அந்த வாக்குத்தத்தம் சொல்றாரு. அவர் ஞாபகம், நான் சர்வமுள்ள தேவன், என்னால் முடியும் அப்படிலாம் சொல்லி பாருங்க. அடுத்த வாசிக்கும் போது ஆபிரகாமும் உப்புற விழுந்து நகைத்து, 100 வயதானவனுக்கு பிள்ளை பிறக்குமோ, 90 வயதான சாராள் பிள்ளை பெறுவாளோ என்று தன் இருதயத்திலே சொல்லிக்கொண்டு, இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக என்று ஆபிரகாம் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினான். ஹல்லேலூயா. ஒருவேளை ஆகார் பெற்ற பிள்ளை தான், ஆமென், ஆலை என்னுடைய பிள்ளைன்னு சொல்லி நினச்சி இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பான் என்று சொல்லி விண்ணப்பம் பண்ணினான். மீண்டும் பக்கத்தில் அப்பொழுது தேவன் உன் மனைவியாகி சாராள் நிச்சயமாய் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள். அவருக்கு 100 வயது. ஹல்லேலூயா. 90 வயதான என் மனைவிக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? மீண்டும் சொல்றாரு, என் உடன்படிக்கை அவனுக்கும் அவனுடைய பின்வரும் அவன் சந்ததிக்கும் நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன். இந்த கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேற முடியாதபடி கலங்கி நிற்கிறீங்களா? நீங்க சோர்ந்து போனீங்களா? துவண்டு போனீங்களா? புலம்பிக் கொண்டு இருக்கீங்களா? அவர் சொன்ன வாக்குத்தத்தத்துக்கும் எனக்கு எந்த இதுவுமே இல்லையே, சூழ்நிலை எல்லாம் எதிராக இருக்குது, இனி அவ்வளவுதான், வாக்குத்தத்தம் நிறைவேறாது. அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் சொன்னார், எங்கே செய்ய போறார்? என் சூழ்நிலைலாம் இருந்தால் பார்த்தா ஒன்றுமே நடக்காது. ஆபிரகாமுக்கு நடந்தது. அப்படியே கர்த்தர் விட்டுட்டாரா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்னதை செய்து முடித்தார். இடையில வந்த ஆபிரகாமுக்கு அந்த பிரச்சனைகள், பாடுகள் எல்லாம் அந்த விசுவாச அறிக்கை. ஹல்லேலூயா. அடுத்து 21ஆம் வார்த்தை, கர்த்தர் சொல்லியிருந்தபடியே சாராள் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். ஆபிரகாம் முதிர் வயதா இருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றான். தேவன் ஒரு காலம் குறித்து வச்சிருப்பாரு பாருங்க. குறித்திருந்த காலம், உங்களுக்கு குறித்திருந்த நேரம் காலமும் ஆமென் கர்த்தர் கிரியை செய்வார். அதுக்கிடையில பிரச்சனை கல் வந்தாலும் சொல்லு வந்தாலும் மந்திரம் பயப்படாதங்க. நிறைவேற்றி கர்த்தர் முடிப்பா.
அல்ல புலம்பி புலம்பி செபிக்கிறத மறந்துடாதங்க, துதிக்கிறத மறந்துடாதங்க. நிச்சயம் நடக்கும், நிச்சயமாகவே. ஹல்லேலூயா. ஆசீர்வாதம் உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றியுள்ள கண்கள் அதை பார்க்கும். நான் முடியாது என்ற போது முடியும் என்றாரே. நான் மனம் தளர்ந்த போது திடன்கொள் என்றாரே. கர்த்தர் எந்தன் அருகில் நின்று நான் உனக்காயாவும் செய்வேன், உன் தேவையாவும் சந்திப்பேன் என்றாரே. என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றியுள்ள கண்கள் அதை பார்க்கும். நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன், உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கும் வாழ்க்கையில் அப்படிதான் பாருங்க. கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறுமா? ஹல்லேலூயா. நடக்குமா? அப்படிதான் பாருங்க புலம்புனேன். ஆனால் கர்த்தர் சொன்ன ஒவ்வொரு வாக்குத்தத்தம் நிறைவேறிக்கொண்டே இருக்கிறது. இன்னும் ஏராளமான வாக்குத்தத்தம் கொடுத்து நிறைவேறும். அந்த விசுவாச வாழ்க்கை ஓடுகிறது பாருங்க. ஹல்லேலூயா. விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான். தன் விசுவாசத்தினால், தன் விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். ஹல்லேலூயா. நீங்க இருக்க சூழலை பார்த்து சோர்ந்து போகிறாதாங்க. ஹல்லேலூயா. உங்களை ஒன்றும் அழிக்க முடியாது. அவர் சொன்னதை செய்கிற தகப்பன். ஹல்லேலூயா. சூறாவளி வீசிக்கொண்டு இருக்கலாம். ஆமே. வீட்டை மோதி இடித்து நொறுக்கிற மாதிரி சூறாவளி வீசலாம். ஆனாலும் சோர்ந்து போக சூழலை ஒரு நிமிஷத்தில் கர்த்தர் மாற்ற அவர் வல்லமை உள்ளவர். ஆபிரகாமை கர்த்தர் அப்படியே விடலை பாருங்க. கர்த்தர் என்ன செஞ்சார்? குழந்தை கொடுத்தார். ஹல்லேலூயா. அப்படியே அவர் விடலை பாருங்க, சொன்னதை செய்தருளினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னைக்கு கர்த்தர் உங்களுக்கும் செய்வார். வருகிற பிரச்சனைகளை பாடுகளை பார்த்து அவிசுவாசமான வார்த்தைகளை பேசாதபடி ஹல்லேலூயா விசுவாசமான வார்த்தைகளை பேசுங்க தெய்வ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. பிள்ளைகள் ஹல்லேலூயா சொல்லலாம், கணவன் சொல்லலாம், மனைவி சொல்லலாம். அந்த வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, இதை கொடுத்தாரு, அதை கொடுத்தாரு, அதை செய்ய ஒன்றுமே செய்யலையே, இனியா நடக்கும் போது சொல்லி ஆமென் சந்தேகப்பட மாதிரி பேச தூண்டும். ஆமென். ஆனாலும் நீங்கள் சோர்ந்து போகாதங்க. கர்த்தர் நிச்சயமாக என் மகனை குறித்து, என் பிள்ளைகளை குறித்து, என் பேர பிள்ளைகள் மருமக்கமாரை குறித்து, என் கணவனை குறித்து, மனைவி குறித்து, என் வீட்டை குறித்து எங்கள் மேல ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அவர் செய்து முடிப்பார்.
வயது தாண்டி கொண்டே போகிற பிள்ளைக்கு திருமணமாகலை, வயது தாண்டி கொண்டே போகிற பிள்ளைக்கு ஆமென் அல்லேலூயா குழந்தை இல்லை, ஒரு சொந்த வீடு வாங்க முடியல, ஒரு வாகனம் வாங்க முடியல, இடம் வாங்க முடியல, ஒரு சொந்த பிஸ்னஸ் பண்ண முடியல, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை மாற மாட்டேக்கு, கலங்கி நிற்கலாம். எதுவாக இருந்தாலும் வியாதியோடு கஷ்டப்படலாம். ஹல்லேலூயா. வியாதி வந்து பாருங்க, குடும்பத்தை இப்பொழுதுதான் நொறுக்கிடுவேன், மரணத்தை கொண்டு வந்துடுவேன்னு சொல்லி வியாதி உங்களை வேதனைப்படுத்தலாம். ஆனால் கர்த்தர் சொன்ன வார்த்தை மாத்திரம் நீங்கள் நம்புங்க. அந்த வியாதியிலிருந்து சுகமாக்கி கர்த்தர் உங்களை பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வருவார். அவர் நிறைவேற்றி முடிக்க வல்லவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவர். இந்த இரவு செபத்தில் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. பலவிதமான கஷ்டங்கள் பாடுகளை கடந்து போகிற உம்முடைய பிள்ளைகளை நினைத்தருளும் ஆண்டவரே. நீ சொன்னதுக்கும் ஆமென் எந்த ஒரு ஆமென் காரியம் நடக்கிற மாதிரிலாம் சூழ்நிலை இல்லை. இனியா நடக்க போது எப்படியும் போட்டு சோர்ந்து போயிட்டாங்க ஏசப்பா. நீ பிள்ளைகளை பலப்படுத்தும். ஆபிரகாமுக்கு செய்த கர்த்தர், ஆபிரகாமுக்கு இடையில எத்தனையோ பிரச்சனைகள் பாடுகள் வந்துச்சு ஏசப்பா. ஹல்லேலூயா. அதெல்லாம் தாங்கி சகிச்சு அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி முடித்தீரே சுவாமி. ஆமென். ஹல்லேலூயா. சூழல் எல்லாம் இதெல்லாம் இருந்தாலும் ஆமென், நான் கர்ப்பம் செத்து போயிருந்தாலும் வயது தாண்டி போனாலும் வருடங்கள் தாண்டி போனாலும் உடைய வாக்குத்தத்தம் சாகலை, தாமதமாகலை. குறித்த காலத்தில் அழகா அருமை செய்து முடிச்சுங்க ஏசப்பா. அதே மாதிரி உடைய பிள்ளைகளுக்கு குறித்த காலத்தில் செய்து முடிக்க வந்துருங்கப்பா. ஹல்லேலூயா. எனக்கு குறித்ததை நிறைவேற்றும் என் கர்த்தர் நல்லவர், எனக்காக யாவையும் செய்து முடிப்பாரே. கூடாத காரியங்கள் வந்தாலும் முடித்து கொடுக்கும் தேவன் என் பட்சம். என் தேவனால் மதிலை தாண்டிடுவேன், என் தேவனால் மதிலை தாண்டிடுவேன். எனக்கு குறித்ததை நிறைவேற்றும் என் கர்த்தர் நல்லவர், எனக்காக யாவையும் செய்து முடிப்பாரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றிப்பா, நன்றிப்பா. கூடாத காலம் வந்தால் முடித்து கொடுக்கிற தேவன் நல்லவர். அதிசயம் நடத்துங்க ஏசப்பா, அற்புதங்களை செய்யுங்க டேடி. உடைய பிள்ளைகள் அப்பா ஆமென் நல்ல கலங்கி கொண்டு இருக்கிறாங்கப்பா, புலம்பி கொண்டு இருக்கிறாங்க, சோர்ந்து போனாங்கப்பா. அப்பா எல்லாரும் பிரச்சனை தான் எத்தனை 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 என்ன பண்ணுவேன்னு சொல்லி கலங்குற நம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுங்க ஏசப்பா. உடைய வல்லமை இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். உடைய அக்கினி இறங்கும்படியா ஜெபிக்கிறேன். இடையில் வந்த பொல்லாத மனிதர்கள், இடையில் வந்த மந்திரவாதங்கள், ஆமென், நல்ல சூழ்ச்சிகள் எல்லாம் அன்னைக்கு முறிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. சூழலை எல்லாம் சாதகமாய் மாறட்டும். பரிசுத்த ஆவியானவரே நீங்க அசைவாடுங்க. பரிசுத்த ஆவியானவரே காரியங்களை கைகூடி வர பண்ணுங்க.
வியாதியிலிருந்து விடுதலை கொடுங்கப்பா. மரண படுக்கை மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். வியாதி படுக்கை மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். கடன் பிரச்சனை மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். கெஞ்சுகிறோம், மண்டாடுகிறோம் இயேசப்பா. நன்றி ஆவியானவரே, நன்றி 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 நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்பல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. நல்லவரே நன்மை செய்தவரே நன்றி நன்றி ஐயா. அடைக்கலமே அதிசயமே ஆராதனை ஆராதனை. நேசரே உம் திரு பாதம் அமர்ந்தேன் நிம்மதி நிம்மதியே. ஆர்வமுடனே பாடி துதிப்பேன் ஆனந்தம் ஆனந்தமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே. உடைய பிள்ளைகளுக்காக வழக்காடுங்கப்பா. உடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுங்க ஏசப்பா. கர்த்தர் எனக்கு யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொன்னது போல உடைய பிள்ளை யாவையும் செய்து முடிச்சிருங்கப்பா. சியோனு தயசே காலமும் நேரம் இதுதான். ஆமென். உதவி செய்யுங்கப்பா, அற்புதங்களே செய்யுங்க, மகிழ பண்ணுங்கப்பா, சந்தோஷப்படுத்துங்க. இப்படி வல்லமை இறங்கட்டும், எல்லா கட்டுகளும் உடையட்டும் இயேசுவின் நாமத்தில். பார்வோனின் வல்லமை செயலிழந்து போகட்டும், எகிப்தின் வல்லமை செயலிழந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தில். அதிசயம் நடப்பதாக, அதிசயம் நடக்கும், அதிசயம் நடக்கும், அவன் நாமம் அதிசயமே. நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், அதிசயம் அதிசயமே. மூடின கதவுகள் திறந்திடுவார், காலியான பாத்திரம் நிரப்பிடுவார், தூதர்கள் சேனை இறங்கிடுமே. கர்த்தர் சொன்னது உனக்கு நடந்திடுமே, தூதர்கள் சேனை இறங்கிடுமே. கர்த்தர் சொன்னது உனக்கு நடந்திடுமே. அதிசயம் நடக்கும், அதிசயம் நடக்கும், அவன் நாமம் அதிசயமே. நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், அதிசயம் அதிசயமே. ஹல்லேலூயா. அதிசயம் நடக்கட்டும் ஏசப்பா. கண்ணீரை துடைங்க ஏசப்பா. உடைய புலம்பலை மாற்றுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே, நன்றி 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 நன்றி. பரிசுத்த ஆவியானவரே, உங்களுடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுங்க, சிந்தனை ஆட்கொள்ளுங்க. ஹல்லேலூயா. நன்றிப்பா. முழு குடும்பத்தார் மேல பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும். வாக்குத்தத்தம் நிறைவேறக்கூடாதுன்னு சொல்லி ஆமென் நான் அறிகிற எல்லா தகப்பனின் சூழ்நிலைகளும் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. இயேசுவின் நாமத்தில் அதிசயம் நடப்பதாக. இயேசுவின் நாமத்தினால் அவர் கண்ணீர் துடைக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் குழந்தை கொடுப்பீர். இயேசுவின் நாமத்தில் திருமணம் நடப்பதாக. இயேசுவின் நாமத்தில் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் சொந்த வீடு வரட்டும். இயேசுவின் நாமத்தினால பிள்ளைகள் மனம் திரும்பட்டும். இயேசுவின் நாமத்தினால மதுபானம் எல்லாம் வெளியேறி போகட்டும். இயேசுவின் நாவி, இச்சையின் ஆவி, உபச்சார வேசித்த ஆவி வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. எல்லா மந்திரங்கள் எரிஞ்சு சாம்பலாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. வல்லமை இறங்கட்டும். வாத கூடாரத்தை அணுகாது பொல்லாப்பு. நான் ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன். கர்த்தரின் தோட்டத்தில் இருக்க அனைவருக்காக நான் ஜெபிக்கிறப்பா, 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 ஜெபிக்கிறேன், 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 ஜெபிக்க அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் டேடி. மனம் இறங்கும், மனம் இறங்கும், மனம் இறங்கும். ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே. எல்லாம் சர்ப்பம் எரியட்டும். ஆமாம், இரவு நேரங்கள் பயமுறுத்துகிற சொப்பனங்கள்லாம் இனி தகப்பன தூதர்கள் சொப்பனமாய் மாறட்டும். தூதர்களை பார்க்கும்படி கண்களை திறப்பீராக இயேசப்பா. ஆமாம், சொப்பனத்தில் மரித்தாய் வந்து பிள்ளைகளை வேதனைப்படுத்துது ஏசப்பா. ஹாலே லூயா கர்த்தாவே, ஹாலே லூயா. அந்த கிரி கட்டப்பட்டு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஹாலே நாய் கடித்தது போல சொப்பனம், பாம்பு கடித்தது போல சொப்பனம். இனி சொப்பனத்துக்கு முதல் கலங்கி தவிக்கிற பிள்ளைகளை ஆறுதல் படுத்தும். வீணான வீணான சொப்பனம், வீணான வீணான எல்லாவற்றையும் விலக்கி நீர் காத்துக்கொள்வீராக டேடி. இப்படி வல்லமை இறங்கட்டும். ஒவ்வொரு மாதம் கடனாகி கடனாகி நான் கடனாளியை போனேன்னு சொல்லி கலங்குற பிள்ளைகளுக்கு இந்த மாதம் கடன் வாங்காதபடி அற்புதங்களை செய்வீராக ராஜா. கடனை அடைக்க வழி திறந்து கொடுப்பீராக. அதிசயங்களை காண போன நஷ்டத்தை படுத்துகிற ஆவி எரியட்டும். இழப்பு உண்டாக்குற ஆவி எரியட்டும். மரணத்தை உண்டாக்குற ஆவி எரியட்டும். கோபத்தை டென்ஷனை கொடுத்து வீட்டில் சந்தோஷம் சமாதானம் ஆக்குற ஆவி எரியட்டும். எல்லா பிரிவினை ஆவி இயேசுவின் நாமத்தில் எரிஞ்சு சாம்பலாகட்டும் ஏசப்பா. ஆம், நஷ்டத்தை உண்டாக்குற ஆவி எரியட்டும். நல்ல தூக்கத்தை கூட வழி நடத்தும் இயேசு ஆமென்.